Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் கூட்டு. இந்த பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கிராமங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அப்பப்போ செய்துக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி இந்த பீர்க்கங்காவை எப்படி கூட்டு பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அரை கிலோ பீர்க்கங்காய், ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய், அப்புறம் வந்து மசாலா எடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இதில் வந்து மஞ்சப்பொடி, அப்புறம் தேங்காய், சின்ன சீரகம், இதை குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கிடணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ வந்து இதை சின்ன சின்ன பீஸாட்டு பீர்க்கங்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இதில் இன்றைக்கி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகோட கொஞ்சமாக சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாவையும், மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மூணு மிளகாய் போட்டுருக்கேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி வேகிறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் பல்லாரியும் வேக விடுவோம். அளவு வெந்தால் போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காவை இதில் சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காவில் ஏற்கனவே நீர் சத்து அதிகமாக இருக்கும். ஸ்டவ்வை நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பீர்க்காவை பீர்க்கங்காயை நல்லா வேக விடலாம். கொஞ்சம் இப்படி கிளறி விட்டுட்டே இருந்தால் பீர்க்கங்காய் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், தண்ணி சேர்க்கலை. இந்த காயில் நம்ம கழுவிட்டு தான் வெட்டி வச்சுருந்து அதில் உள்ள தண்ணி தான். பாருங்கள், நல்ல டேஸ்ட். இப்போ சாப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு காளான் சாப்பிட்ட ஒரு ஃபீல் ஆகும், அவ்வளவு டேஸ்ட்டு. எப்போவுமே நம்ம பருப்போடு சேர்த்து அவிக்கும்போது காய் நல்லா வெந்துடும், பருப்பு சிலப்பம் வந்து வேகாமல் இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காவை நம்ம வந்து குறகுறப்பாக தான் அரைச்சி வச்சுருக்கோம். இதோட பார்த்திங்கன்னா வேக வச்சு வச்சுருக்கிற சிறு பருப்பு, இந்த பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம்.
உப்பு பார்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே இதில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து வதக்கும்போது வெங்காயம் வதக்கும் போதும் தக்காளி வதக்கும் போதும் லைட்டாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ உப்பு பார்த்துட்டு அதுக்கு பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை எப்படி வேக விடுவோம். உப்பு பத்தாது, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப டேஸ்டியான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.